ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
வட தமிழக கடலோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. மேலும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் மற்றும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதியில் பரவலாக மழை பெய்துள்ளது. ஐந்து இடங்களில் அதி கனமழையும், பதினேழு இடங்களில் மிக கனமழையும், ஐம்பத்தைந்து இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக சீர்காழியில் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களிலும், நாளை ஒரு சில இடங்களிலும் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழைக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு ஆகிய மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், தூத்துக்குடி, விருதுநகர், நெல்லை, தஞ்சை, கள்ளக்குறிச்சி, சேலம், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். நாளை குமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரை அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு தமிழக கடற்கரை பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் பலத்த காற்றானது மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர், அவ்வப்பொழுது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நகரின் சில பகுதிகளில் மிதமான முதல் கனமழை பெய்யக்கூடும். சரிங்களா? அதாவது தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து விகரசாக தான் இருக்கு. இப்பொழுது நிலையில வந்து இன்று நான்கு தின ஐந்து தினங்களுக்கு மழை இருக்கு. மழை முழுவதாக நின்று தொடர்ந்து வறண்ட நிலை, மழை குறை குறிப்பிடத்தகுந்த மழை குறை இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத போதுதான் தெரிவிக்கப்படும். கடந்த நான்கு வருஷமாவே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை வந்து பத் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து ரெண்டு ஜனவரி, அந்த பத்தொன்பதுல பத்தாம் ஜனவரி, இருபதுல வந்து பத்தொன்பது ஜனவரி, இருபது இருபத்தொன்னுல இருபத்தி ரெண்டு ஜனவரி, கடந்த ஆண்டு பன்னெண்டு ஜனவரி, கிட்டத்தட்ட இப்ப வர நான்கு ஐந்து வருடங்களாக வந்து இது வரைக்கும் போயிட்டு இருக்கு. துவங்குவதும் இருபத்தொன்பது தேதி துவங்குது. பின் அதை தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும். ஓகே. நாளை மறுநாள் திருநெல்வேலி, அதாவது அடுத்து வரக்கூடிய அந்த ரெண்டு தினங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். மறு அதுக்கப்புறம் வந்து மழை குறைகிறது. தென் மாவட்டங்கள்ல இருந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த இது அந்த குமரிக்கடல் அந்த பகுதிகளுக்கு, குமரி ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கு.
சென்னை வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் மிதமானது இருக்கும். அதாவது ஸ்பெல்ஸாக இருக்கும், rain ஸ்பெல் இருக்கும், கேப் இருக்கும், rain ஸ்பெல் இருக்கும். மொத்தமாக பார்க்கும்பொழுது ஓரிரு பகுதியில் வந்து கனமழையாக வரக்கூடும். பெரும்பாலும் அஞ்சு ஆறு ஏழு அந்த மாதிரி இதில் அஞ்சு நாலு அதில் பெரும்பாலான இடங்கள்ல இருக்கும். ஓரிரு இடங்கள்ல வந்து கனமழைக்கான வாய்ப்பு.
அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த இருபத்தாறு மணி நேரத்துல சில இடங்கள்ல அதிக கனமழை,
சென்னைக்கு கிடையாது, சென்னைக்கு இது கிடையாது. சென்னைக்கான பகுதிகளுக்கு தற்பொழுது இந்த அதிக கனமழைக்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மற்ற மாவட்டங்கள்ல அதிக கனமழை காணப்படும்.
ஆமாம்,
வட உள் மாவட்டங்கள்ல மழை எப்படி சார்?
வட உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் உள்ள பரவலாக பார்க்கும்போது லேசான முதல் மிதமான மழை பெய்யுது. இப்போ இந்த கடற்கரை ஓரத்தில் துவங்கி உள்பகுதியில் நகர்ந்திருக்கு. உள்பகுதியில் அதனால தான் திருவண்ணாமலை அந்த பகுதிக்கெல்லாம் நம்ம கனமுதல் மிக கனமழை கொடுத்துருக்கிறோம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்தில் நமக்கு மழை பெய்ஞ்சிட்டு இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் நம்ம பார்த்தோம் இந்த ஐந்து இடங்கள் அதிக கனமழை, பதினேழு இடங்களில் கனமழை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நாகப்பட்டினத்து இது வந்து புதுவை பொறுத்த வரைக்கும், புது புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் இப்போ பதி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவானது நூற்றி இருபத்தஞ்சு மில்லிமீட்டர். இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு மில்லிமீட்டர். இதுதான் அதிகபட்ச மழை. ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் புதுவையில் இது அதிகபட்ச மழை, முதலாவது அதிகபட்ச மழையாக இருக்கு. நமக்கு வந்து கடலூர்ல இது இரண்டாவது, நாகப்பட்டினத்தில் இரண்டாவது அதிகபட்ச மழையா இருக்கு. கடலூர்ல மூன்றாவது அதிகபட்ச மழை ஜனவரி பொறுத்த வரைக்கும். இப்போ நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருநூத்தி அஞ்சு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. இதுக்கு அது முத முதல்ல பார்த்தீங்கன்னா ஜனவரி பொறுத்த வரைக்கும் இருநூத்தி நாற்பத்தஞ்சு மில்லிமீட்டர், அதுதான் ஹையஸ்ட். நெக்ஸ்ட் வந்து இருநூத்தி அஞ்சு மில்லிமீட்டர் இப்போ இருக்க தேர்ட் இது வருது. கடலூரை பொறுத்த வரைக்கும் கடந்த நூற்று முப்பது ஆண்டுகளில் வந்து இது இப்போ இந்த வருஷம் வந்து நூ நூற்றி முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பத்தி மூணு மில்லிமீட்டர். இப்போ இது செகண்டாக வருது, இது வரும்போது மூன்றாவது. ஸோ புதுவை பொறுத்த வரைக்கும் இது ஃபர்ஸ்ட்டு, க இது கடலூரை பொறுத்த வரைக்கும் இது தேர்டு ஹையஸ்ட்டு, நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் இது செகண்ட் ஹையஸ்ட்.
நேற்று
அதாவது ஜனவரி மாதத்தில் ஜனவரி மாதத்தில் அதிக கனமழை, இந்த மாதிரி கனமழையை பொறுத்து, அதிக கனமழையில் கனமழையை பொறுத்தவரை பதிவான கனமழை விவரத்தை பார்க்கும் பொழுது கடந்த இருபத்தி நாலு மணி ரெக்கார்டை வச்சு பார்க்கும் பொழுது இது புதுச்சேரிக்கு இது ஹையஸ்டாக இருக்குது ஜனவரி.
இந்த சைக்கிள் எத்தனை நாள் சார் தொடரும்? எப்ப இருந்து புது மழை குறைய வாய்ப்பு இருக்கு?
இப்போ வந்து ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு இப்போ இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து தற்பொழுது பார்த்தோம்னா எல்னினோ ஆண்டு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்னினோ ஆண்டு வட இந்திய கடல் வந்து வெப்பமாக தான் இருக்குது இன்னும். அப்புறம் வந்து எம்ஜிஓவும் பாசிட்டிவாக இருக்குது. இதில் ஈஸ்டர்லி வேவ்ஸ் மூவ் ஆகுது. இதெல்லாம் பார்க்கும்போது கிழக்கு திசை காற்றில் இருக்கப்படுகிறது. அதை பொறுத்த வரைக்கும் மேலும் பார்த்தோம்னா வங்கக்கடலை பார்க்கும் பொழுது வடக்கு வங்கக்கடலிருந்து வடகிழக்கு திசை காற்றும், கிழக்கு திசையிலிருந்து கிழக்கு திசை காற்றும் இன்னும் கன்ஃபுளுயன்ஸ் ஆகுது. ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து பொதுவாக அந்த பகுதி வந்து இன்னும் நல்ல க்ளவுடு ஃபார்ம் ஆகிறதுக்கான நல்ல நிலை இருக்கிறதுனால தான் விட்டு விட்டு நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு மழை. கேப் இருக்குது, திருப்பி மழை வருது. இதை வந்து தொடர்ந்து கண்காணித்து பார்ப்போம்.
மேற்கு காற்று ஈர்ப்பதன் காரணமாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டம் கோவை, நீலகிரியில இன்னைக்கு மழை இருக்குமா சார்? இந்த மாதிரி
மே மேற்கு தொழில் இல்லை, இது கிழக்கு திசை காற்று தான் போயிட்டு இருக்கு. இங்கே கிழக்கு திசை இப்பொழுதும் நம்ம கடலோர பகுதி, அது உள் மாவட்டங்கள், அதுக்கு தான் நம்ம
சார், இந்த கீழடுக்கு சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு பகுதி அது மாறுறதுக்கு வாய்ப்பு வடகிழக்கு பருவமழை தொடங்குனதுல இருந்து நேற்று வரைக்கும்
ம் இல்லை, எதுவும் கிடையாது, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, எதுவும் இல்லை. வர முடியாது.
மழை நமக்கு கிடைச்சிருக்கு, எக்ஸஸா இருக்கா இல்ல ஷார்டேஜ்?
ம் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து வடகிழக்கு பருவமழை அப்படிங்கும்போது மூன்று மாத காலகட்டம் தான் எடுப்போம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அந்த மூணு மாத காலகட்டம் தான் எடுப்போம். அது மாறிட்டு வந்தாலும் காலகட்டம் கம்பேர் பண்ணும்போது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நானூற்றி ஐம்பத்தைந்து மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. கடந்த ஆண்டு நானூற்றி நாற்பத்தஞ்சு மில்லிமீட்டர். இது நாலு சதவீதம் அதிகம். கடந்த ஆண்டு ஒரு சதவீதம் அதிகம். வின்டர் சீசன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஜனவரி பிப்ரவரி எடுத்துக்குவோம். இந்த இந்த எட்டு தினங்களுக்கு பதிவானது வந்து இருபத்தெட்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அஞ்சு மில்லிமீட்டர் தான். அதனால இப்போ சதவீதம் பார்த்தா நானூற்றி முப்பத்தஞ்சு சதவீதம் அதிகமாக காட்டும். அந்த இயல்பாகவே வின்டரில் அதிக மழை இல்லை. அதனால ஒரு நாலு அஞ்சு மில்லிமீட்டர் தான் இயல்பு அளவு. ஆனால் பெய்த அளவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர்.
பனிப்பொழிவு எப்படி சார் இருக்கும்? இப்போ இந்த மழையினால பொழிவு,
பனிப்பொழிவு இப்போ கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மேகக்கூட்டம்லாம் இருக்கிறதுனால இப்போ இப்போ இருக்காது. இது முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு இதுதான்.
கிளைமேட் சேஞ்ச் இஷ்யூ ஒரு சதவீதம் இருக்குன்னு நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்க போகுது?
ம்
முன்னாடி எதுவும் மணிகள்?
அதெல்லாம் ஒன்றும் நாம வந்து now for நான் வந்து வந்து மீடியம் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் தான் நம்ம பார்த்துக்கணும்.
இந்த குளிர்காலத்துல இந்த மாதிரி அதிக கனமழை எல்லாம் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஓகே,
இந்த தடவை பெய்ததுக்கான காரணம் என்ன?
நாம் ஃபைவ் ஃபைவ் டேஸ் ஃபோர்காஸ்ட் தான் பார்த்துட்டு வரோம். ஃபைவ் ஃபைவ் ஃபோர்காஸ்ட் தான் பார்த்துட்டு வரோம். நம்ம மந்த்லி ஃபோர்காஸ்ட் வந்து எண்டு மந்த் எண்டில் வரும். Okay, thank you.